வணக்கம். தமிழகத்தில் உள்ள கிணறுகள் பற்றி பார்க்குறதா இருந்தால், இந்த கிணறுங்கிற சொல்ல இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையில் குடியிருந்த வீட்டில் பத்து வீடு இருக்கும், அஞ்சு கிணறு இருக்கும். அதாவது ரெண்டு வீட்டுக்கு ஒரு கிணறு. ஒரு கிணறுக்கு நடுவில் ஒரு தடுப்பு போட்டிருப்பாங்க. நாங்கள் இந்த பக்கம் இருந்து தண்ணி இறைக்கணும், அவங்க அந்த பக்கத்துலேருந்து தண்ணி இறைக்கணும். இப்போ பைப் லைன் இல்லாத வீட்டுக்கு போக மாட்டோம்ல, அப்போல்லாம் கிணறு இல்லாத வீட்டுக்கு போக மாட்டோம். தண்ணிக்கு கிணறு வேணும். கூவம் அப்படிங்கிற சொல்லும் கிணறு தான் சொல்கிறோம். கேணி இதுவும் கிணறு தான் சொல்கிறோம். இங்கே நம்ம கீழடியில் கூட நம்ம பார்த்தோம், அது எத்தனை உரைகளை கொண்ட கிணறாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கிணறுகள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது.
இது பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு உரை கொண்ட கிணறு. ஆறாம் கட்ட அகழாய்வில் நம்ம எடுத்தோம். நம்மளுக்கு நமக்கு இது வரைக்கும் கிடைச்சதுலேயே அதிகமான உரைகள் கொண்ட கிணறு இதுதான், முப்பத்தி மூணு உரை.
ஓஹோ இதுதான் முப்பத்தி மூணு உரை. இதில் கிணறு தண்ணி இறைக்கத்தான் அப்படிங்கிறது போக, இந்த கிணறை கலை வடிவத்தோடு செய்த பெருமை நம்ம தமிழர்களுக்கு உண்டு. சான்றாக நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஒன்று திருவெள்ளறை. திருச்சி மாவட்டத்தில் மணச்சநல்லூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய திவ்ய தேசம் இந்த திவ்ய தேசம். இது ஆழ்வார்களால் பாடப்பெற்ற பெருமையுடையது. இங்கிருக்கக்கூடிய பெருமாளுக்கு பெயர் செந்தாமரை கண்ணன் என்கின்ற பெயரும் பங்கையவள்ளி தாயார் என்ற பிராட்டியும் இருக்கக்கூடிய கோயில். பழமையும் பெருமையும் மிக்க இந்த கோயில் பல்வேறு மன்னர்களால் கட்டப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். சோழ மன்னர்கள், அதற்கு முன்பாக பல்லவர்கள், பிற்காலத்தில் கம்ப நரையன் போன்றவர்கள், இவர்கள் எல்லோரும் இந்த கோயிலினுடைய பகுதி பகுதியாக கட்டியிருக்கிறார்கள். இந்த கோயிலுடைய சிறப்பு இதுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த சொஸ்திக் கிணறு என்கின்ற இந்த கிணறு. சொஸ்திக் என்ற வடிவத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே வடிவத்திலே ஒரு கிணறு தோண்டியிருக்கிறார்கள். இந்த கிணற்றினுடைய வடிவத்தின்படி பார்த்தால் ஐம்பத்தோரு படிகள் இறங்கி உள்ளே போகணும். இந்த கிணறுக்கு இதை உருவாக்கியவர்களுடைய பெயரே வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம அந்த கல்வெட்டுக்களில் பார்க்குறோம். மார்பிடுகு பெருங்கிணறு என்ற இதிலோட இதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஐம்பத்தோரு படிகள் இறங்கி உள்ளே போனவுடனே இடது பக்கத்தில் ஒரு சின்ன அறை மாதிரி இருக்குது, அதில் குளிக்கலாம். பாருங்கள், நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ ஆச்சரியமான விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
இன்னொன்று, கிராம மக்கள் இதை வேடிக்கை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கிணறுக்கு பேர் மாமியார் மருமக கிணறாம். ஏன் அப்படின்னு கேட்டால், உலகத்தில் மாமியாருக்கும் மருமகளுக்கும் அவ்வளோவா ஒத்து வராதும்பாங்க. சேர்ந்து வாழ்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் மாமியார் மருமகள் உறவு சொல்கிறப்பே அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகளை சொல்லுவாங்க. இங்கே மாமியாரும் மருமகளும் குளிக்க போனால் கூட ஒருத்தர் குளிக்கிறத ஒருத்தர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா. மாமியார் மருமகன் இல்லை, யார் குளிக்க போனாலுமே ஒருவர் குளிப்பது மற்றவருக்கு தெரியாது. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். இது இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவங்கள் அங்கே இருக்குது. ஒரு சிவலிங்கத்தினுடைய அந்த பானா வடிவம் மட்டும் அங்கே இருக்குது. மேலே இருக்கக்கூடிய இது இல்லை, ஆவுடையார் மட்டும் இருக்குது. அதே போல் நந்தி சிற்பங்கள் எல்லாம் அதில் காணப்படுது. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிணறுடைய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப நாளாக இது பார்க்காம விட்டு புதர்கள் மூடப்பட்டுருச்சு. பின்னர் நம்முடைய தொல்லியல் துறையிலிருந்து தான் அதை போய் கண்டுபிடிச்சி அதை எடுத்து இப்போ அதுக்கு ஒரு நல்ல பாதை போட்டு அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சமீபத்தில் கூட துறையூர் போகிறதுக்கு முதல்ல என்ன பண்ணேன்னா, இந்த திருவெள்ளறை வழியாக தான் போய் இந்த கிணறை பார்த்துட்டு தான் போனேன். சமீபத்தில் திருவெள்ளறை கோவிலினுடைய சம்ரோஷணம், அதாவது குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றதையும் பார்த்தேன் நான். இத்தனை பெருமையுடையதாக இருக்கிறது. கிணறு தரையில் அமைந்திருந்தாலும் மேலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொஸ்திக் வடிவம் போல் அமைக்கப்பட்டிருக்கும். நீர் நிறைந்த காலத்தில் பார்க்கணுங்கிறது ஒன்று. இப்போ நீர் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதுக்கான வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை போய் பார்த்து வாருங்கள். எம்பெருமானுடைய அருளையும் எம்பெருமாட்டினுடைய அருளையும் பெறலாம். இத்தகைய அற்புதமான சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிற இந்த சொஸ்தி கிணறையும் பார்த்து வரலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.